எல்லோரும் ஏன் படிக்க வேண்டும் அப்படி என்றால் யார் கக்கூஸ் கழுவுவது, யார் தெருவை கூட்டுவது, யார் இடுகாட்டு வேலையை செய்வது, யார் பிணம் புதைப்பது, யார் பியூன் வேலை செய்வது, யார் வீட்டு வேலை செய்வது, யார் சமையல்காரியாக இருப்பது, யார் ஆயா வேலை பார்ப்பது? இது அவர்களுக்கு இருக்கிற கவலை. மோடி பிரதமராகவே ஆகியிருக்க கூடாது, அதை நாம் தடுத்திருக்க வேண்டும். மோடியை மீண்டும் வீட்டுக்கு அனுப்புகிற வரையில் நாம் போராட வேண்டும். உலகத்தில் எதை எதையோ பார்த்து காப்பி அடிக்கக்கூடிய பிரதமர் மோடி கியூபாவை பார்த்து காப்பி அடிக்க வேண்டியதுதானே. ஜல்லிக்கட்டு போராட்டம் அதன் பின்னணியை பற்றி பேசினால் மணிக்கணக்கிலே நீளும். நான் அதை ஒரு பெரிய புரட்சிகரமான போராட்டமாகவோ வெற்றிகரமான போராட்டமாகவோ என்னால் அதை ஏற்க இயலவில்லை. நீட் என்னும் பெயரில் தேசிய அளவில் மத்திய அரசு தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு ஒன்றை மருத்துவ கல்விக்காக நடத்தியிருக்கிறது. தமிழக அரசு இதற்கு விதிவிலக்கு கேட்டு சட்டம் ஒன்றை, மசோதா ஒன்றை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்கிறது. நீட் தேர்வு முடிந்துவிட்டது. மாணவர் சேர்க்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நாம் தமிழக அரசு நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கிற இரண்டு மசோதாக்களுக்கும் மத்திய அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று கோரி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தும்பை விட்டு வாலை பிடிப்பது என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு இருக்கிறது, அதை பிடித்தால்தான் மாடு அடங்கும். மூக்கணாங்கயிறோடு கயிற்றை பிணைத்து அதை இழுத்து பிடித்தால்தான் மாடு துள்ளாமல் குதிக்காமல் நம்முடைய கட்டுக்குள்ளே இருக்கும். தும்பு என்றால் கயிறு. வாலை பிடிக்கிற கதை என்றால் வாலை பிடித்தால் மாடு அடங்காது. மாடு எப்படியெல்லாம் இழுத்து கொண்டு ஓடுகிறதோ, எப்படியெல்லாம் துள்ளி குதிக்கிறதோ அப்படியெல்லாம் நம்மை இழுத்து கொண்டு ஓடும். நாமும் அதன் பின்னாலேயே ஓட வேண்டி வரும். பெரும்பாலான விவகாரங்களில் நாம் இப்படித்தான் பிரச்சனைகளை அணுக வேண்டியிருக்கிறது. மோடி பிரதமராகவே ஆகியிருக்க கூடாது, அதை நாம் தடுத்திருக்க வேண்டும்.
அவரை வேட்பாளராக அறிவித்த போதே இந்தியா முழுவதும் மதசார்பற்ற சக்திகள், ஜனநாயக சக்திகள் வலுவாக எதிர்த்து அவரை வீழ்த்தி இருக்க வேண்டும். நாம் விட்டுவிட்டோம். இப்போது அவர் அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொன்றையும் நாம் எதிர்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நம்முடைய போராட்டங்கள் வெற்றிகரமாக நடக்கின்றன என்றாலும் கூட பிரதமர் மோடியை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு, அவருடைய செயல் திட்டங்களை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த போராட்டங்கள் வலுப்பெறவில்லை. ஜல்லிக்கட்டு போராட்டம் அதன் பின்னணியை பற்றி பேசினால் மணிக்கணக்கிலே நீளும். நான் அதை ஒரு பெரிய புரட்சிகரமான போராட்டமாகவோ வெற்றிகரமான போராட்டமாகவோ என்னால் அதை ஏற்க இயலவில்லை. அதற்கு பின்னணியில் தமிழக அரசு, தமிழக காவல்துறை, தமிழக ஆட்சியாளர்கள், இப்படி பல அரசியல் பின்னணிகள் எல்லாம் உண்டு. அரசு நினைத்தால் புரட்சியையும் நடத்த முடியும். அரசு நினைத்தால் 10 பேரை கூட சேரவிடாமல் தடுக்க முடியும். அந்த விவேகானந்தர் இல்லத்துக்கு அருகே 10 பேர் முதல் நாள் அமர்ந்தார்கள் என்றால் அந்த முதல் நாள் அமர்ந்தவர்களை ஏன் தமிழக அரசு விரட்டவில்லை? சாதாரணமாக விரட்ட வேண்டும், அனுமதி இல்லாமல் இருந்தால். அனுமதி இல்லாமல் அமர்ந்தவர்களை அவர்கள் அரவணைத்தார்கள். அதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது, அதற்குள்ளே நான் நுழைய விரும்பவில்லை. அதே போன்றதொரு போராட்டத்தை மறுபடியும் நம்மால் நடத்த முடியுமா என்றால் நடத்த முடியாது. ஏனென்றால் 4 பேரை கூட நம்மால் அணி சேர விட மாட்டார்கள். காவல்துறை முதல் நாளே நம்மை விரட்டுவார்கள், அடுத்த நாள் மீறினால் கைது செய்வார்கள், அந்த இடத்திலே நம்மை குழும விட மாட்டார்கள். ஆகவே அது எதேச்சையாக நடந்த ஒன்று, ஆட்சியாளர்களுக்கு இடையிலே நடந்த முரண்பாடுகளால் நிகழ்ந்த ஒன்று. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆக இதனால் நாம் போராடாமல் இருந்துவிட முடியுமா என்றால் போராட வேண்டும். இன்னும் இன்னும் வலுவாக நாம் போராட வேண்டும். மோடியை மீண்டும் வீட்டுக்கு அனுப்புகிற வரையில் நாம் போராட வேண்டும். மறுபடியும் மோடி ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்கிற வகையில் நாம் போராட வேண்டும். தப்பி தவறியும் மோடி 2019 தேர்தலில் வெற்றி பெற்றுவிடக் கூடாது, அவர் பிரதமராகிவிடக் கூடாது என்கிற கங்கணம் கட்டிக்கொண்டு நாம் போராட வேண்டும். அவருக்கு இந்த நாட்டு நலனை விட கார்ப்பரேட் நலன் முக்கியமானது. அவருக்கு நம்முடைய மாணவர்களின் எதிர்காலத்தை விட RSS இயக்கத்தின் செயல் திட்டங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது முதன்மையானது.
ஆகவே நீட் தேர்வு என்பது ஏதோ ஒரே ஒரு சிக்கல், நமக்கு எதிராக வந்திருக்கிற சிக்கல் என்று மட்டும் பார்த்துவிடக்கூடாது. இதிலே மாணவர்கள் நலன் பாதிக்கப்படுகிறது, மாநில அரசுகளின் உரிமைகள் பாதிக்கப்படுகின்றன என்பதையெல்லாம் தாண்டி நம்முடைய எதிர்காலம் மிக கடுமையாக பாழாக்கப்படக்கூடிய வகையில் அவர்களின் சதித்திட்டங்களும் இதில் இணைக்கப்பட்டிருக்கின்றன. சமமான கல்வி இல்லாத போது, சமமான வாய்ப்பு இல்லாத போது, சமமான போட்டி எதற்கு என்று பிரின்ஸ் கஜேந்திர பாபு முழக்கம் எழுப்புகிற போது ஒன்றை சுட்டிக்காட்டினார். சமமான கல்வி இல்லை, சமமான வாய்ப்பு இல்லை, ஆனால் சமமான போட்டி. சிபிஎஸ்இ ஒரு பாடத்திட்டமாக இருக்கிறது, ஸ்டேட் போர்டு ஒரு பாடத்திட்டமாக இருக்கிறது. இதை இல்லாமல் இன்டர்நேஷனல் பாடத்திட்டம் என்று பல்வேறு வகையான பாடத்திட்டங்கள் இருக்கின்றன. ஆக இப்படி சமமான பாடத்திட்டம் இல்லாத ஒரு கல்வி முறை நம்மிடத்திலே இருக்கிறது. சமமான கட்டமைப்பு வசதிகளை கொண்ட கல்வி கூடங்கள் நம்மிடத்திலே இல்லை. தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு இருக்கிற கட்டமைப்பு வசதிகள் அரசு பள்ளிக்கூடங்களுக்கு இல்லை. இதை பற்றி ஆட்சியாளர்கள் கவலைப்படவில்லை. போதிய இடம் இல்லை, இருந்தாலும் கட்டிடம் இல்லை, கட்டிடம் இருந்தாலும் குடிநீர் வசதி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, மாணவர்கள் அமர்வதற்கான இருக்கை வசதிகள் இல்லை, இவையெல்லாம் இருந்தாலும் போதிய ஆசிரியர்கள் இல்லை. உலகத்தில் எதை எதையோ பார்த்து காப்பி அடிக்கக்கூடிய பிரதமர் மோடி கியூபாவை பார்த்து காப்பி அடிக்க வேண்டியதுதானே. அங்கே அனைவருக்கும் அனைத்து கல்வியும் இலவசம். ஃபிடல் காஸ்ட்ரோவால் அதை சாதிக்க முடிகிறது. 12 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். ஃபிடல் காஸ்ட்ரோவால் அதை செய்ய முடிகிறது. 100 விழுக்காடு கல்வியறிவுள்ள மக்களை கொண்டிருக்கிற ஒரு தேசமாக அது மாறி இருக்கிறது. ஏன் மோடியால் அதை செய்ய முடியாது? ஏன் அதை செய்ய அவர் ஆர்வம் காட்டவில்லை? அதிலே ஏன் முனைப்பு காட்டவில்லை? ஆக இவர்களுக்கு அனைவரும் கல்வி பெறுவது என்பதிலே உடன்பாடு இல்லை. எல்லோரும் ஏன் படிக்க வேண்டும்? அப்படி என்றால் யார் கக்கூஸ் கழுவுவது, யார் தெருவை கூட்டுவது, யார் இடுகாட்டு வேலையை செய்வது, யார் பிணம் புதைப்பது, யார் பியூன் வேலை செய்வது, யார் வீட்டு வேலை செய்வது, யார் சமையல்காரியாக இருப்பது, யார் ஆயா வேலை பார்ப்பது? இது அவர்களுக்கு இருக்கிற கவலை. எல்லோரும் எங்களைப் போல நீங்கள் படித்து விட்டால், எங்களைப் போல நீதிபதியாகிவிட்டால், எங்களைப் போல பேராசிரியர்களாகிவிட்டால், எங்களைப் போல நீங்கள் உயர் அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் இந்த நாட்டில் இதையெல்லாம் செய்வது யார் என்கிற கவலை அவர்களுக்கு. ஆகவே இந்த சமூக கட்டமைப்பு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ அப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் எதிர்பார்ப்பு.
ஆகவே அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு உடன்பாடு இல்லை அடிப்படையில். எனவே சமூக நீதி கோட்பாட்டை அவர்கள் முழுமையாக குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். சமூக நீதியை எப்படி நேரடியாக அழிக்க முடியும்? முடியாது. இந்திய துறைகள் அனைத்தையும், பொதுத்துறைகளாக இருக்கிற அனைத்தையும், மாநில மைய அரசுகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிற துறைகள் அனைத்தையும் கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் ஒப்படைத்து விட்டால் சமூக நீதி என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் யாரும் பயன்பெற முடியாது. கொள்கை இருக்கும், அரசிடம் அந்த கோட்பாடு இருக்கும். சோசியல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக நாங்கள் பேசல, அது இருக்கு. இருந்தா எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களால் முடிந்தால் நோக்கியா நிறுவனத்திடம் போய் போராடி பாருங்கள். உங்களால் முடிந்தால் கார்ப்பரேட் நிறுவனத்திடம் போய் கேட்டு பாருங்கள். இது இந்த ஆட்சியாளர்களின் ஒரு அரசியல் நிலைப்பாடாக இருக்கிறது, அவர்களின் அடிப்படை கோட்பாடாக இருக்கிறது. ஆகவே இதையும் நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த போராட்டத்தை இன்னும் எந்த வகையில் வலுப்படுத்த முடியும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். நீட் தேர்வை அவர்கள் அறிமுகப்படுத்திய போதே அங்கொன்றும் இங்கொன்றுமான போராட்டமாக இருந்தது. இந்தியா முழுவதும் இதற்கு பெரிய அளவில் எதிர்ப்பு எழவில்லை. தமிழ்நாட்டிலாவது குறைந்தபட்ச எதிர்ப்பு இன்றைக்கும் இருக்கிறது. தமிழ்நாடு அரசாவது இந்த நம்முடைய போராட்டங்களை பார்த்து இப்படி ஒரு சட்டம் வேண்டும் என்று மசோதாவை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறது. இந்திய அளவில் வேறு எந்த மாநிலங்களிலும் பெரிய அளவில் இதற்கு எதிர்ப்பு இல்லை. அதைவிட மிக மோசமாக இப்ப GST என்கிற ஒரு வரி விதிப்பு முறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். விலைவாசி உயர்வுக்கு இது பெரிய காரணமாக அமைந்திருக்கிறது. இந்திய அளவில் பெரிய அளவில் எங்கும் எதிர்ப்பு இல்லை. மாநிலங்களே கூடாது என்பதுதான் பிஜேபியினுடைய நோக்கம். இந்த தேசிய இனங்களின் அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதிலேயே அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. மாநில உரிமைகள் என்பதிலே உடன்பாடு கிடையாது. மாநில அளவில் ஆட்சி இருக்கக்கூடாது. கல்வியை இன்றைக்கு பொதுப்பட்டியலில் இருந்து எடுத்து மாநிலங்களின் அதிகார பட்டியலில் இணைப்பதற்கு நம்முடைய போராட்ட திசைவழி போக்கு அமைய வேண்டும். நாம் இந்த ஒரே ஒரு பிரச்சனைக்காக மட்டும் போராடுவது என்பது ஒரு போக்கஸ்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக நடத்துகிறோம் என்றாலும் கூட, நம்முடைய கவனத்தை குவிமையப்படுத்துவதற்கான முயற்சியாக இதை நாம் புரிந்து கொண்டால் கூட, நம்முடைய அடுத்த இலக்கு என்பது இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி காலத்தில் பொதுப்பட்டியலில் இணைத்த அல்லது ஒத்திசைவு பட்டியலில் இணைத்த அத்தனையையும் மீளாய்வுக்கு உட்படுத்தி மாநிலங்களுக்கு கொண்டு வர வேண்டும். அதிலே ஒன்று கல்வி, அதிலே ஒன்று பொது சுகாதாரம், அதிலே ஒன்று ஜுடிஷியரி. இதுவெல்லாம் இந்திரா காந்தி அம்மையாரால் எமர்ஜென்சி காலத்திலே 77 என்பது அந்த காலகட்டத்திலே தான் கொண்டு வந்து இணைக்கப்பட்டது.
ஆக அதை கேள்விக்குள்ளாக்க வேண்டும். மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான முரண்பாடுகளை நாம் கேள்விக்குள்ளாக்க வேண்டும். அந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான முரண்பாடுகளை நாம் கூர்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போதுதான் நமக்கான கல்வியை நாம் தீர்மானிக்க முடியும். நம்முடைய கல்விக் கொள்கையை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் அடிப்படையை கொண்டு கேள்வித்தாளை தயாரிக்கிற போது ஒவ்வொரு மாநில அரசும் எதை நோக்கி நகர்கிறார்கள் என்றால், தமிழ்நாடு அரசாங்கமே அல்லது தமிழ்நாடு கல்வி அமைச்சரே என்ன சொல்லுகிறார் என்றால், தமிழ்நாடு கல்வி திட்டம் பாடத்திட்டமும் ஸ்டேட் போர்டு என்பதிலிருந்து சிபிஎஸ்இக்கு ஏற்ப மாறும் என்று சொல்கிறார். ஆக இவருடைய நோக்கம் என்பது நீட் என்கிற ஒரு பொது தேர்வை வைத்து சிபிஎஸ்இ என்கிற மத்திய கல்வி பொது திட்டத்தை நோக்கி நகர்த்துவது. ஒவ்வொரு மாநில அரசும் தன்னிச்சையாகவே சிபிஎஸ்இக்கு மாறுவது, ஸ்டேட் போர்டு வேண்டாம். ஆக இவர்கள் வெறும் மெடிக்கல் எஜுகேஷனோட நிற்க போறதில்லை, அடுத்து என்ஜினியரிங் கொண்டு வரப்போகிறார்கள், அடுத்து ஒவ்வொரு அகடமிக் எஜுகேஷன் கொண்டு வரப்போகிறார்கள். ஆக இது என்னவா மாறும் என்று சொன்னால், மத்திய கல்வி பாடத்திட்டத்தை நோக்கி ஒவ்வொரு மாநில அரசும் நகரும், வேறு வழி இல்லை. ஆக ஒரு மறைமுகமான அழுத்தத்தை கொடுத்து, ஒரு நெருக்கடியை கொடுத்து நம்முடைய கல்வி கொள்கைகளை அவர்களே தீர்மானிக்கக்கூடிய நிலை உருவாகப் போகிறது. ஆக நாம் நம்முடைய பழங்கால பண்பாடு பற்றியோ, தொன்மை வரலாறு பற்றியோ, நமக்கான பாரம்பரியத்தை பற்றியோ எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததிகள் படிக்க முடியாத நிலை ஏற்படலாம், ஏற்படும். அவர்கள் விரும்புகிற கல்வி திட்டம் தான் நம்முடைய சந்ததிகளுக்கு திணிக்கப்படும். ஆகவே இந்த பேரபாயத்தை உணர்ந்து நாம் போராட வேண்டியிருக்கிறது. மாணவர்களின் நலன் என்பதோடு மட்டுமில்லாமல் எதிர்கால சந்ததியினரின் நலன், இனி 50 ஆண்டுகளுக்கு பின்னால், 100 ஆண்டுகளுக்கு பின்னால் பிறக்கப் போகிற அந்த குழந்தைகளின் எதிர்காலத்தையும் கணக்கில் கொண்டு நாம் போராட வேண்டியிருக்கிறது. அவ்வளவு ஆபத்தான ஒரு அரசு மத்தியில் அமைந்திருக்கிறது. இந்த அரசு மீண்டும் மத்தியிலே அமர்ந்தால் அதற்கு பிறகு இந்தியாவிலே பொது தேர்தலே நடக்குமா என்கிற கேள்வியை எழலாம். அதுக்கு பிறகு ரீஜனல் பார்ட்டிஸே இருக்கக்கூடாது என்ற நிலை கூட வரலாம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் பயங்கரவாத இயக்கங்கள் என்று கூட முத்திரை குத்தப்படலாம். சிபிஐ, சிபிஎம் உட்பட, மாவோயிஸ்ட் மட்டுமல்ல, தலித் இயக்கங்களை எல்லாம் தேச விரோத இயக்கங்கள் என்று முத்திரை குத்தலாம். எனவே இந்த மல்டி பார்ட்டி சிஸ்டம் என்பதை கூடாது என்கிற நிலையை கூட கொண்டு வரலாம். ஒரு எதேச்சதிகாரமான போக்கை நோக்கி இந்த நாடு போய் கொண்டிருக்கிறது, தேசம் போய் கொண்டிருக்கிறது. மிகவும் ஆபத்தானது. இந்த நீட் என்பதில் இவ்வளவு பின்னணி இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் மாணவர்களை தரப்படுத்துவதற்கான, தகுதிப்படுத்துவதற்கான தேர்தல் மட்டுமல்ல, தேர்வு மட்டுமல்ல. இதன் பின்னணியில் இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் சதி நோக்கம் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த போராட்டத்தை இன்னும் வலுவாக முன்னெடுத்து செல்ல முடியும்.